வாங்க வாங்க, ரொம்ப வேகமா ஓடி வராங்க. இது பாரு, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் ஒண்ணா வராங்க. யார் ஃபர்ஸ்ட் வராங்க நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் செகண்ட்
இன்னொரு ரெண்டு, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு தான். 4 பேர் வந்தனால ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு மட்டும்தான். 4 3 அது போடுங்க போடுங்க, பேர் கொடுப்பான். அடுத்தபடியாக
ஏய் வண்டி எடுத்துட்டு வாடா.
சிறிய பால்வாடி பசங்க ஒரு 5 பேர் இருக்காங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க. கொஞ்சம் போங்க, பக்கத்துல வாப்பா. காத்தியால இங்க வாங்க.
கயிறு வாங்க.
முன்னாடி சின்ன பசங்க, பால்வாடி பசங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
போடா, போயிட்டு வரேன். இந்தாடா.
ஏய் காளீஸ்வரா, பாய் தூத்துல நிப்பாட்டுங்க.
கோடை அங்கே போட்டுருங்க, அங்கே போட்டுருங்க. கோடை கோலை போடிங்க. ஜெயிச்சவங்க பேரை அனௌன்ஸ் பண்ணுங்க.
இல்ல, இப்ப பால்வாடி பசங்க தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க. இவள பாபா அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம கடைசி வாய்ப்பா கொடுத்துட்டு இருக்கான். இதனை தொடர்ந்து அடுத்து கோலி சோடா தண்ணி நிரப்பும் போட்டி நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொள்ளும் சிறியோர் பெரியோர் வரை நடைபெறும். அனைவரும் பெயர் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறியவர் முதல் பெரியவர்கள் வரையிலான கோலி சோடாவில் தண்ணீர் நிரப்பும் போட்டி. எல்லாரும் பெயர் கொடுங்க. லெமன் சோடா இருங்க இருங்க இருங்க. இந்த போட்டி முடியட்டும். பச்சை அந்த போட்டி முடியட்டு ஓரமா இல்லைங்க, அங்க போங்க சொல்லுவோம் நாங்க. ஓரமா இல்லைங்க, தள்ளி இல்லைங்க, நாங்க சொல்லுவோம்.
அடுத்த போட்டி தண்ணி நிரப்புற போட்டி. நீயும் வா, தண்ணி நிரப்பு.
கோலி சோடாவை தொடர்ந்து லெமன் ஸ்பூன் போட்டியும் உண்டு. சிறுவர் முதல் பெரியவர் வரையில் உண்டு. எல்லாரும் ஸ்பூனும் லெமனோட வந்துருங்க. ஸ்பூனு லெமனோட வந்துருங்க. ஓட்ட பந்தயம் இருக்கா? எப்பா 8ஆம் வயசு பசங்க வந்து ஓடணும்னு சொல்லி விருப்பப்பட்டு கேட்டிருக்காங்க. இதை முடிச்சுட்டு கார்த்திவேல் மணி அந்த பக்கம் போயிருங்க. 8ஆம் வகுப்பு படிக்கும் பசங்க வந்து விருப்பப்பட்டு கேட்டாங்க ஓட்டப்பந்தயம் ஓடுறதுக்கு. இதை முடிச்சுட்டு எப்ப இவ்வளவு இத்தனை பேர் வேண்டாம், எல்லாத்தையும் ஒதுக்குங்க.
பிடிக்கிறியா?
கார்த்திவேல
இந்தா பிடிச்சிக்க. என்ன இது காமிச்சிருக்க?
இல்ல ஆள் நிறைய இருந்தா 2 டைமா ஓட விடுங்க.
லைவ் லைவ் பூரா பேர் எடுத்து போடுவோம்டா.
நிறைய பசங்க இருக்காங்க, 2 டைமா ஓட விடுங்க. கால் தட்டி கீழே விழுந்துடக்கூடாது.
யூடியூப்ல தான் போடுவேன்.
கால் தட்டி கீழே விழுந்துடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊத்தி விடுங்க. சின்ன பசங்க வராங்க, கொஞ்சம் தண்ணி ஊத்தி விடுங்க. இப்போ ஒரு வீரர் வந்துட்டு இருக்காரு, அந்த வீரரையும் சேர்த்துக்கோங்க.
நேரத்திலாச்சு இவ்வளவு நேரம் தண்ணி ஊத்துறீங்க, சின்ன பசங்க ஓடுறாங்க, தண்ணி ஊத்த மாட்டீங்க. பால்வாடி பசங்க ஓடுறாங்க, தண்ணி ஊத்த மாட்டீங்க. நீங்க இப்ப பாத்துக்கங்க. வாங்க, வாகனத்துக்கு வழி விடுங்க. வாங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு குடம் மட்டும் ஊத்தி விடுங்க. சும்மா இருங்க, எங்களுக்கு ரொம்ப சூடா இருக்கு ஓடி வரப்ப. கொஞ்சம் தண்ணி ஊத்தி விடுங்க.
போங்கடா.
ஓடுங்க ஓடுங்க, எல்லாத்துக்கும் 2 டைம் அனுப்புங்க. பசங்க நிறைய பேர் இருக்காங்க, 2 டைம் அனுப்புங்க. கால் தட்டி யாரும் கீழே வந்துடக்கூடாது. கொஞ்சம் ஓரமா ஓரமா இல்லைங்க, கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு
ஏ அஞ்சு அஞ்சு பேரா அனுப்பிவிட சொல்லேன்.
கொஞ்சம் விலாசமா நிக்காதீங்க, விலாசமா நிக்காதீங்க.
அஞ்சு அஞ்சு பேரா அனுப்பிவிட சொல்லுங்க. ஆறு ஆறு பேரா.
5 பேர் 6 பேர், 6 பேருக்கு மேல வேண்டாம்.
சொல்லி அந்த உட்காந்துருக்கான், உட்காந்துருக்க சொல்றான். இல்லை அங்கே தானே உட்காந்துருக்க சொல்றான்.
மொத்தமா விடாதீங்க, கீழே விழுந்துருவாங்க. மொத்தமா விடாதீங்க. 5 பேர் 6 பேர் நல்லா டிஸ்டன்ஸ் விட்டு விடுங்க.
இல்லை, 5 பேரும் பின்னாடி வந்துருவாங்கடா.
அப்படி வந்தா தட்டி விழுந்துருவாங்க.
4 பேர் முன்னாடி வருவாங்க. விழுமாடா, விழுந்து விழுந்து பண்ண கூட்டு போயிடலாம்.
இது என்ன மண்ணா?
நீ அப்படி பார்த்தா ஒருத்தரும் தனித்தனியாக கொண்டு வர சொல்லணும்.
ரெண்டு டைம் ஓட போறோம்.
இல்லை, ஒரு போட்டின்னா காய தானே செய்யும். சும்மா சும்மா அப்புறம் ஜெயிக்க முடியும்.
போட்டினா கையால் உடைய தானே செய்யும். இல்லை
ஓகே ஓகே, தண்ணி தெளிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, சின்ன பசங்க ஓடி வராங்க. ஓகேவா? ரெடி. நீங்களே சொல்லி விடுங்க, நம்ம சொல்ற எங்களுக்கு புரியாது. நீங்களே சொல்லி ஓட சொல்லுங்க எங்கிட்ட.
முன்னாடி போய் பிடி, விழுகிறீங்களே பிடி.
விழா கமிட்டியாளர்களின் கவனத்திற்கு.
மெதுவா சொல்லி கொடுங்க, வெளியில ஓடி வந்துடக்கூடாது, உற்சாகப்படுத்துங்க. சின்ன பசங்க பாருங்க, விருப்பப்பட்டு அவங்களாம் வந்து கேட்டது, நாங்களும் வர்றோம் நாங்களும் வர்றோம்னு சொல்லி. வாங்க வாங்க, ரொம்ப சின்ன பசங்க வராங்க, வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. கரெக்டா யார் வரான்னு பாருங்க, வழி விடுங்க பாருங்க, யார் வந்தாலும் பாத்துங்க. 1 2 3 6.
என்னடா வந்துட்டு அவன் அண்ணங்களை மட்டும் ஓடி போயிட்டாங்க.
Okay okay, very good very good. பேர் எழுதிங்க, பேர் அங்க கொடுங்க, பேர் எழுதிங்க.
இந்த தலை 3.
கால் போய்க்கிட்டு, கால் பொசிக்கிடுச்சு. நான் சொன்னல தண்ணி ஊத்திருங்க தண்ணி ஊத்தி விடுங்க. பாருங்க, பையன் அழுகுறான் பாருங்க, ஒரு பையன்.
கையை போடு போடு போடு.
போதும் போதும். 8ஆம் வகுப்பு மாணவர்கள் வருவாங்கப்பா, விருப்பப்பட்டு கேட்டுக்கிறாங்க. 8ஆம் வகுப்பு மாணவர்கள் லாஸ்ட் போயிருங்க, லாஸ்ட் போயிருங்க. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஓடுங்க. 7ஆம் வகுப்பு படிக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, சேர்ந்து கலந்து ஓடுங்க. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் கார்த்தியோல அந்த லாஸ்ட் போயிருப்பா, அந்த லாஸ்ட்ல நின்று அனுப்பி விடுங்க. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அங்க கொஞ்சம் ஓரமா நின்று உட்காந்து வேடிக்கை வாங்க, கொஞ்சம் தள்ளி வேடிக்கை வருங்க. பசங்க கொஞ்சம் பெரிய பெரிய பசங்க ஓடி வர போறாங்க.
மூக்குல கிட்ட விடுங்க.
இல்ல அவங்க அண்ணன்
உங்க வயசுக்குள்ளவங்களுக்குலாம் கோழி சோடா போட்டிருக்குது, எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க போங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் கூப்பிட்டு வாங்க.
அரே.
யாரை கூப்பிட?
கொஞ்சம் ஓரமா இல்லைங்கப்பா. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஓடி வர்றாங்க. அங்க நிக்கிற மரத்தில் நிக்கிறாங்க, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. பசங்க இடிச்சுக்கிற வந்துடக்கூடாது, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
என்னடா பண்ற? இங்கிட்டு?
8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு
சின்னமனூர்ல வடகை இருக்கான், வாங்கிட்டு வரணும். சரி சரி, ஓடப்பட்டில்ல, சரி சீப்பலக்கோட்டில் வாடகைக்கு வரையா போயிட்டு வந்துருவோம்.
ரெடியா? அடுத்தபடியாக லெமன் ஸ்பூன் போட்டி நடக்க போகுது. அதுக்கு லெமனும் ஸ்பூனும் எடுத்துட்டு வந்துருங்க.
வடை இழுக்கிற கயிறு
இல்லை, இருக்கிற போட்டே போதும்டா.
செந்தில் அண்ணன் தம்பி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு.
இருக்கிற போட்டு சரியா போட்டேன்.
லெமன் ஸ்பூன் பெரிய ஆளுகளுக்கு இருக்குது. பெரியவங்களும் விருப்பப்பட்டு கலந்துக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் லெமன் ஸ்பூன் இருக்குது. ஓகேவா? இந்த போட்டி பிடிச்சுக்கிறோம். பசங்க ரெடியா? கொஞ்சம் ஓரமா ஓரமா உள்ள ஓடி வாங்க. சின்ன பையனை ஓரமா கூப்பிடுங்க.
ஏய் பூசாரி வரோம் வாப்பா.
ஓரமா போங்க, ஓரமா போங்க. அங்க யார் நடந்து வரோம், கொஞ்சம் ஓரமா நடந்து வாங்க. கொஞ்சம் ஓரமா வாங்க. ரெடியா? ரெடி, 1 2 3. வாங்க வாங்க. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ரொம்ப வேகமா ஓடி வராங்க. கொஞ்சம் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. உற்சாகப்படுத்துங்க. ரொம்ப வேகமா ஓடி வராங்க. கரெக்டா யார் வராங்கன்னு பாருங்க. யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தெரியல, எல்லாரும் ஒண்ணா ஓடி வராங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேடி யாரும் ஓரமா ஓரமா மெதுவா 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 வாங்க. ஓகே, 1 2 3 யாருன்னு பாத்தீங்களா? 1 2 3 யாரும் பேரை கொடுங்க, பேரை கொடுங்க.
இது 1 2 3 அப்படியே லைனா. 1 2 3.
வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மட்டுமே பரிசு உள்ளது.
வா, இங்கிட்ட நிக்கலாம் வா, அண்ணன் கிட்ட போய் நிக்கலாம் வா.
எவனா சிக்கிடுவாங்கடா போல. போன் மட்டும் அட்டன் பண்ணி விடு.
ரெப்ரி அங்க போங்க ரெப்ரி.
என்ன எத்தனை எவ்வளோ நேரம் போறது?
அங்க போங்க ரெப்ரி. மைக்கு வேலை செய்யணும்.
ஆளு ஓடி இருக்காப்புல, ஆளு சுடுதுன்னு சொல்லி உட்காந்து அழுதுருக்காப்புல.
ஓ மாப்பிள்ளையா வீடியோ எடுக்கவா? ஏ ரெப்ரி எல்லாம் இங்க வந்துட்டாங்க. இந்தா தம்பி கொஞ்ச நேரம் வீடியோ எடுறா. அப்படியே வச்சிரு, ஒண்ணும் இல்லை, சும்மா வீடியோ எடு, அவ்வளவுதான். சும்மா சும்மா சுத்திக்கிட்டே இருக்கணும் 360ல.